எல்லாருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து கோயிலில் பிரதோஷம். கோயிலில் உட்காந்துருக்கேன், கோயிலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் வாங்க, கோயில் பிர பிரதோஷத்துக்கு வாங்க எல்லோரும். இன்றைக்கி வேறு வழிபாடு வேறு, வேல் வழிபாடு வேறு பண்ணுறோம் இங்கே சிக்கோல ஈஸ்வரன் கோயில். இந்த வீடியோ சிக்கோலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வாங்க, நம்ம ஈஸ்வரன் கோயிலுக்கு, நம்ம சிக்கோல ஈஸ்வரன் கோயிலுக்கு எல்லாருமே வாங்க. இன்றைக்கி வேல் வழிபாடும் நடக்குது, அம்மா அப்பாவோட பூஜையும் நடக்குது, பிரதோஷம் பிரதோஷ பூஜையும் நடக்குது. எல்லாருமே வாங்க, சிவனருள் பெருக. உள்ளே இருக்காங்களா? அவங்க தான் அப்பா அம்மா, பார்த்துங்க. சிவனும் ஏகாம்பரநாதர் ஸ்ரீ காமாட்சியம்மன். வாங்க எல்லாரும் சிவனருள் பெறுங்க. அப்புறம் என்ன பேசுறதுன்னு தெரில, ஏன்னா என்ன நிறையா நிற்கிறாங்களா, ரெண்டு மூணு பேர் நிற்கிறாங்களா. இன்னிசை பாடி வரும் இளங்காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் அது பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு வானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போனதே, ஆனால் காற்றில் முகவரி கண்கள் அறிவதில்லையே. உன்னை பார்த்துதான் உன்னை தேடி தேடி மனம் தொலைகிறதே. இன்னிசை பாடி வரும் இளங்காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் அது பாட்டொரு காற்றமில்லை. உயிரில்லை என்றாலோ நீ பார்க்க முடியாது, நீ பார்க்கும் என் கண்கள் நிலம் பார்க்க முடியாது. குயிலிசை போதுமே இங்கு குயில் முகம் தேவையா, உணர்வுகள் போதுமே இங்கு உருவம் தேவையா. வாங்க எல்லாரும் சிவனருள் வீட்டிலேருந்தே சிவனோட ஆசையை வாங்கிங்க. எனக்கு டைம் ஆச்சு, ஐயர் வந்துட்டார். ஐயர் வந்து பூஜை உள்ளே நட நடக்க போகுது. நான் உங்களை பார்த்துட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன். நான் வேலையை கழுவி கூட்டி பெருக்கி என்னோடய வேலையில் என் கடமைகளை நான் செஞ்சுட்டேன். இப்போ வந்து ஐயர் வந்துட்டார். ஐயர் வந்து பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. மணி சத்தம்லாம் கேட்டிருப்பீங்க. எல்லாரும் வாங்க, சிவனருள் பெறுங்க. பிரதோஷ அன்னைக்கு வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நீண்ட ஆயுளும் நம்மளுக்கு என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிருங்க. பிரதோஷங்கிறது அப்படி ஒரு வலிமை பெற்றது. நந்தி பகவானுக்கும் நம்ம ஈசனுக்கும் உள்ள தொடர்பு நாள் இன்னைக்கு வந்து. அவங்க வந்து இன்றைக்கி வந்து நம்ம வேண்டதை நந்தி பகவான்கிட்ட சொன்னோம் அப்படின்னா எதை நம்ம வேண்டுனாலும் நடக்கும். சரிங்களா? வாங்க எல்லாரும் வாங்க, சிவனருள் பெறுங்க, நந்தீஸ்வரன் அருள் பெறுங்க. ஓகே பாய். பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் M S Meenakshi Ragini. Okay bye.